அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவலுங்க. அதாவது நாம் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் அதுக்கு ஒரு நேரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதுலேயும் நாம் பார்த்தோம் அப்படின்னா நல்ல நேரம் அப்படின்னு நாம் பெரும்பாலும் நல்ல நேரங்களில் தான் நாம் எல்லா நல்ல விஷயங்களையும் செய்வோம். அதிலும் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த நேரத்தில் நாம் செய்யக்கூடிய அனைத்து பூஜைகளுக்கும் வழிபாட்டுக்கும் பார்த்திங்க அப்படின்னா அதீத பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய பட்சத்தில் அதில் நமக்கு அதீத பலன்கள் கிடைக்கப்பெற வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறது. விரதங்கள் வழிபாடுகள் மட்டும்தான் பிரம்ம முகூர்த்த நேரங்களில் செய்யணுமா அப்படின்னு கிடையாது. நாம் வீட்டினுடைய கதவை திறந்து வைத்தாலே நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறது அதீதபட்சமாக இருக்குது. அவ்வளோ ஏங்க அஷ்டலக்ஷ்மிகளினுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இது குறித்த முழுமையான தகவலோடு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் மேற்கொண்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையை வளமாக்கவும் செழுமையாகவும் மாற்ற முடியும் அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் எந்த ஒரு செயலை செய்வதற்கும் எந்த ஒரு வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்கும் உகந்த நேரம் அப்படின்னா அது பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் எந்த செயலை செய்தாலும் அல்லது எந்த வேண்டுதல்களை கூறி கடவுளிடம் பிரார்த்தனை செய்தாலும் அது நிச்சயம் நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது அதிகாலை 4:30 மணி முதல் சூரிய உதயம் வரையிலும் இருக்கக்கூடிய, அதாவது 6 மணி வரையிலும் இருக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தினமும் அதிகாலையில் எழுந்து இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கு ஏற்றினால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதுபோன்று இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் அஷ்டலக்ஷ்மிகளினுடைய வருகையும் நம்மளுடைய வீட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நமது வீட்டின் கதவை திறந்து வைக்க வேண்டும். காலையில் 6 மணிக்கும் மாலை 6 மணிக்கும் நம்மளுடைய வீட்டின் கதவு சிறிது நேரமாவது திறந்திருக்கணும். ஏன்னா அதிகாலையில் சூரியன் உதயமாகும் நேரமும் சூரியன் மறையும் நேரமும் மிகவும் முக்கியமான நேரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நமது வீட்டின் கதவை திறக்கும் போது ஒரு மந்திரத்தை 8 முறை உச்சரித்து அதன் பிறகு நமது வீட்டின் கதவை திறந்தா அஷ்டலக்ஷ்மிகளினுடைய வருகையும் நமது வீட்டிற்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு வீட்டிற்குள்ள லக்ஷ்மி கலாட்சம் நிறைவாக இருக்கணும் அப்படின்னா அந்த லக்ஷ்மி கலாட்சம் வெறும் பணத்தால் மட்டும் நமக்கு கிடைச்சிடாது. பணத்தோடு சேர்த்து மற்ற ஐஸ்வர்யங்களும் ஒரு குடும்பத்திற்கு கிடைக்க வேண்டும். அதை தான் அஷ்டலக்ஷ்மி கலாட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடிய லக்ஷ்மி அஷ்டலக்ஷ்மி. இந்த 8 வகையான செல்வமும் ஒரு வீட்டிற்கு நிறைவாக கிடைச்சிட்டா போதுங்க, அந்த வீட்டில் சந்தோஷம் முழுமையடையும். உங்களுடைய வீட்டில் தினமும் அஷ்டலக்ஷ்மிகளினுடைய வருகை இருக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தினம் தினம் காலையில் வாசல் கதவை திறக்கும் போது இந்த ஒரு வார்த்தையை மட்டும் 8 முறை சொன்னால் போதும். அதாவது நிலைவாசல் கதவை திறக்கும் போது அஷ்டலக்ஷ்மிகளும் வீட்டுக்குள் வருகை தர வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஸ்ரீம் என்ற வார்த்தையை 8 முறை சொல்லி பாருங்க. ஒவ்வொரு லக்ஷ்மிக்கும் ஒவ்வொரு ஸ்ரீம் என்ற வார்த்தையை சொல்லும் பொழுது அஷ்ட ஐஸ்வர்யங்களும் தங்களுக்கு கிடைக்கப்பெறும். அஷ்டலக்ஷ்மிகளின் வருகை உங்களுடைய வீட்டில் இருக்கப்பெறும். தினம் தினம் இந்த வார்த்தையை சொல்லி வாசல் கதவை திறக்கும் போது அஷ்டலக்ஷ்மிகளும் சந்தோஷமாக உங்கள் வீட்டிற்குள் நுழைவாங்க. காலப்போக்கில் அஷ்டலக்ஷ்மிகளும் உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டு வாசல்லையே நிலையாக தங்கி தங்களுக்கு தேவையான ஐஸ்வர்யங்களை கொட்டி கொடுக்க துவங்கியும் விடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் நமக்கு பயனுள்ளதாக அமையப்பெறும். அது மட்டும் இல்லாமல் குபேர சம்பந்துக்கள் மட்டும் இல்லாமல் தனம், தானியம், சந்தானம், சௌபாக்கியம், தைரியம், வைராக்கியம், வெற்றி, மனசாந்தி அனைத்தையும் வழங்குபவள் மகாலட்சுமி. பொதுவாக மகாலட்சுமி அப்படின்னு சொன்னதுமே அவள் உலகத்துல செல்வங்களை மட்டும் அருளும் தேவி அப்படின்னு தான் அனைவரும் நினைக்கிறோம். காலம் காலமா இதை நம்பியே மகாலட்சுமியை வழிபடுகிறோம். வசதி படைத்து வாழ்கின்ற செல்வந்தர்களை லக்ஷ்மி கலாட்சம் பெற்றவங்க அப்படின்னு பாராட்டுறோம். அதனால தான் மகாலட்சுமியை பூஜிக்கும் போது காசு, பணம், பொருள் மற்றும் வெள்ளியை வைத்து நாம வழிபடுறோம். அப்படி செய்தா செல்வம் வளரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை பலருக்கும் இருக்கு. இது சரிதானா? மகாலட்சுமிக்கு செல்வத்தை அள்ளித்தரும் சக்தி மட்டும்தான் இருக்கா? இதை தெரிந்து கொள்ள மகாலட்சுமி அவதாரம் செய்த சம்பவத்தை இப்ப நாம பார்க்கலாம். அதாவது தேவி பாகவதம் 9வது காண்டத்துல மகாலட்சுமியினுடைய தோற்றம் பற்றி விவரம் குறிக்கப்பட்டிருக்குங்க. ஆதி பராசக்தி தன்னில இருந்த தன்னை போலவே சக்திகள் கொண்ட இரு தேவிகளை உருவாக்கினாங்க. அவரது இடபாகத்துல இருந்து தோன்றியவள் ராமாதேவி, வலப்பாகத்துல இருந்து தோன்றியவள் ராதாதேவி. ராமா என்றால் மிகவும் அழகானவள் என்று பொருள். ராமாதேவியை ஆதிபராசக்தி மகாலட்சுமி என்று பெயரிட்டு அழைத்து அவளை மகாவிஷ்ணுவிடம் மனைவியாக ஒப்படைத்தார்.
மகாலட்சுமி அப்போது செல்வத்தின் நாயகியாக செயல்படுபவள் என்று தேவி பாகவதத்தில் குறிப்பிடல. அவள் அன்பின் வடிவம் என்று விஷ்ணு பத்தினி என்றும் விஷ்ணுவுக்கு சேவை செய்யும் தேவி என்றும் தான் தேவி பாகவதம் கூறுது. மகாலட்சுமியின் தோற்றம் பற்றி ஸ்ரீமத் பாகவதத்தில் வேறு விதமாக குறிப்பிடப்பட்டிருக்கு. துர்வாச மகரிஷியின் சாபத்தால தேவேந்திரன் முதலான தேவர்கள் தங்கள் பதவிகளை இழந்தாங்க. தேவலோக செல்வங்கள் யாவும் மறைந்தன. தேவலோக ஐஸ்வர்யங்களும் ஆதாரமான ஸ்வர்க லக்ஷ்மியும் தேவலோகத்தை துறந்து மகாலட்சுமியுடன் ஐக்கியமானாங்க. மேலும் பாதிக்கப்பட்ட தேவர்கள் அனைவருமே வைகுண்டம் சென்று காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவை குறித்து தவம் இயற்றினாங்க. தங்களுடைய இளமை, ஆயுள் இழந்த அனைத்து செல்வங்கள் ஆகியவற்றை மீட்டு தந்து மீண்டும் தேவலோகம் உருவாக அருள் புரியுமாறு பிரார்த்தனையும் செய்தாங்க. காக்கும் கடவுளான விஷ்ணு மனமிறங்கி வரமளித்தார். நீங்க இழந்த செல்வங்களை பெற மகாலட்சுமி ஒரு அவதாரம் எடுப்பா. அதற்கு வழிகோல நீங்கள் பாற்கடலை கடைய வேண்டும். அதிலே தோன்றும் அமிர்தம் தங்களுக்கு நிரந்தர இளமையையும் மரணமில்லா பெரு வாழ்வையும் கொடுக்கும். பாற்கடல்ல தோன்றும் மகாலட்சுமி நீங்க இழந்த சௌபாக்கியங்களையும் செல்வங்களையும் பெற அருள் புரிவாள் அப்படின்னு மகாவிஷ்ணு தேவர்களுக்கு வாக்களித்து ஆசி கூறினார். பாற்கடலை கடைவது அத்தனை எளிதா? அதற்கும் மகாவிஷ்ணுவே வழிகூறினார். மனதார மலைய மத்தாக்கி வாசுகி எனும் பாம்பை கயிறாக்கி தேவர்கள் ஒருபுறமும் அசுரர்கள் மறுபுறமும் கயிறு இழுத்து பாற்கடலை கடைந்தால் மகாலட்சுமி தோன்றி அருள் பாலிப்பா அப்படின்னு உறுதி கூறினார். பாற்கடலை கடையும் பணி தொடங்குச்சு. முதல்ல ஆலகால விஷம் தோன்றியது. அனைவரும் என்ன செய்வதென்று புரியாம திகைத்து சிவனாரை வேண்ட சிவபெருமான் தோன்றி விஷத்தை அருந்தி தேவர்களையும் அசுரர்களையும் காப்பாற்றினார். பாற்கடலை கடையும் பணி மீண்டும் தொடர்ந்து பாற்கடல்ல இருந்து அபூர்வமான பல வஸ்துக்களும் ஜந்துக்களும் தோன்றின. முடிவில் ஒளிமயமான ரூப லாவண்யத்துடன் தேவி மகாலட்சுமியும் தோன்றினாங்க. தேவியை கண்டதுமே அனைத்து தேவர்களும் அசுரர்களும் அவள் அழகை கண்டு மயங்கி அவளை அடைய விரும்பினாங்க. அப்போது மகாலட்சுமி என்னை அடைய வேண்டும் என்று விரும்பும் எவரையும் நான் தேர்ந்தெடுக்கப் போவதில்லை. என் தோற்றத்தை கண்டு எந்த சலனமும் இல்லாமல் இருக்கும் ஒருவரையே நான் சரணடைவேன் என்று கூறியிருக்காங்க. அதன்படி எதனாலும் பாதிக்கப்படாம யோக நித்திரையில் இருந்த மகாவிஷ்ணுவின் பாதங்களை சரணடைந்தாங்க. பிரம்ம வைவர்த்த புராணத்துல மகாலட்சுமியினுடைய பெருமை விளவிக்கப்பட்டிருக்கு. அவளை பற்றி பிரம்ம தேவனே தேவர்களுக்கு இப்படி கூறுகிறாரு. அது மட்டும் இல்லாம எந்தெந்த இடங்கள்ல தர்மம், நியாயம், நீதி, நேர்மை, நல்லொழுக்கம் ஆகியவை நிலைத்திருக்கிறதோ அங்கெல்லாம் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். அதனால தேவர்கள் தர்மத்தையும் ஒழுக்கத்தையும் நிலைநாட்டி வாழ உறுதி பூண்டார். மகாலட்சுமி தேவலோக செல்வங்கள் அனைத்தையும் மீண்டும் அளிப்பாள் என்பது பிரம்மதேவனின் வாக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். மகாலட்சுமி திருப்தியையும் மனசாந்தியும் வழங்கும் கருணை மிக்க தேவியாகவே இருந்தாங்க. வெறும் பொருட்செல்வங்களை மட்டும் விரும்பி அவளை வழிபடுபவர்கள் ஏமாற்றம் தான் அடைவாங்க அப்படின்னு பிரம்மதேவன் தேவர்களிடம் கூறினாங்க. மகாலட்சுமியின் பெருமை அறிந்த தேவர்கள் அவளை பக்தியோடு சரணடையும் போது அப்போது அவளிடமிருந்து வெளிப்பட்ட ஸ்வர்க்க லட்சுமி தேவலோகத்தை மீண்டும் தெய்வீக செல்வங்களோடு ஒளி வீசியது. தேவர்கள் அவள் துதிப்பாடி மகிழ்ந்தாங்க. திசை காவல் புரியும் அஷ்டத்தி பாலகர்களில் ஒருவர் குபேரன். அவர் வடதிசை காவலன், சிறந்த சிவபக்தரும் கூட. தேவலோகத்தில் பார்த்தோம் அப்படின்னா செல்வங்கள் அனைத்தையும் பாதுகாத்து தகுதியானவர்களுக்கு சரியான தருணத்தில் அந்த செல்வங்களை வழங்கி அதிகாரம் அவருக்கு தரப்பட்டது.